Tube Tamil எழுச்சிமிகு வணக்கம். ரஷ்ய அதிபர் புட்டின் அடுத்து என்ன செய்ய போகின்றார், அவருக்கு பின்னர் யார்? நான்கு பேர்களுடைய பெயர்கள் வெளியாகி இருக்கின்றன. ரஷ்யாவினுடைய அதிகார அணியில் மாற்றம் ஒன்று வரப்போகின்றது. அதற்கான அதிரடியான மாற்றங்கள் உயர்மட்டத்தில் செய்யப்பட்டிருக்கின்றன. ரஷ்ய அதிபருக்கு இப்பொழுது எழுபத்தி ஒரு வயது. அவருக்கு பலவேறு சுகையினங்கள் உண்டு. இந்த நிலையில் எதிர்பாராத விதமாக அவருக்கு ஏதாவது நடந்து விடுமாக இருந்தால் அடுத்தது யார் என்ற கேள்விக்கு விடையில்லையாக இருந்தால் ஒட்டுமொத்த ரஷ்யாவுமே கலாப்ஸ் நிலை அடைய வேண்டிய சூழ்நிலை வரும். ஆகவே பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அவற்றில் காணப்பட்ட தமிழில் எடுக்க முடியாததை எடுத்து தமிழில் கொடுக்க முடியாத விதத்தில் கொடுப்பதற்கு முயற்சி எடுக்கின்றோம். சென்ற வாரம் முழுவதும் ரஷ்யாவினுடைய பதவி மாற்றப்பட்ட செர்ஜை ஷியோகுவினுடைய பெயர் ரஷ்ய ஊடகங்களில் பெரிய அளவில் அடிபட்டது. இதற்கு காரணம் புட்டினுக்கு பிறகு யார் என்பதில் இவர் ஒளிகாட்டி நின்றார். புட்டின் எப்போது தானாக விலகுவார் என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் காலம் அவரை தானாக விலத்திவிட்டால் என்ன செய்வது? அதற்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வல்லரசு தயாராகத்தான் வேண்டும். இதுதான் இந்த சூத்திரமாகும். இதற்காக நான்கு பேர்களினுடைய பெயர்கள் வெளியாகி இருக்கின்றன. அவர்கள் யார், அவர்களுக்கு என்ன வகையில் இந்த அதிகாரத்தில் வருவதற்கு தகுதி இருக்கிறது பார்க்கலாம். அலெக்சாய் டியூமின் ஐம்பத்தி ஒரு வயது, புட்டினுடைய மெய் பாதுகாவலராக இருந்தவர். புட்டின் புட்டினை ஒரு கரடி அடித்து கொல்ல இருந்த வேளையிலே இவர் தன்னிடமிருந்த கை துப்பாக்கியினால் கரடியை சுட்டு கொன்று புட்டின் என்ற மனிதரை அன்று காப்பாற்றிய பாடிகார்ட் ஆகும். இவர் ரஷ்யாவினுடைய பிரதான உளவு பிரிவாகிய ஜி are you உளவு பிரிவின் உதவி தலைவராக இருக்கின்றார். ரஷ்ய அதிபர் புட்டின் பழைய சோவியத் கேஜிபியினுடைய உளவு பிரிவு தலைவராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியான நாடுகளுக்கு அதிகமாக உளவு பிரிவுகளினுடைய தலைவர்களை அதிகாரத்திற்கு வருவது வழமை. ஏனென்றால் அவர்களுக்குத்தான் இந்த ரகசியங்கள் தெரியும். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், உக்ரைனுடைய முன்னாள் அதிபர் விக்டர் ஜனுகோவிச் நாட்டை விட்டு தப்பியோடிய பொழுது அவரை அங்கிருந்து பத்திரமாக உக்ரைனுடைய தங்க பெட்டிகளுடன் வெளியேற்றி ரஷ்யாவிற்கு கொண்டு சென்றவர் இவர்தான். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இதை செய்தார். வவுனா படை என்கின்ற பிரிகோசினுடைய படை அணியை உருவாக்கி அந்த கூலி படையை செயற்பட வைத்தவரும் இவர்தான். இவருக்கு ரஷ்ய அதிபர் புட்டின் இவர்தான் உண்மையான ரஷ்யர் என்ற ஒரு பட்டத்தையும் வழங்கியிருக்கின்றார். டுலா என்கின்ற பிராந்தியத்தின் கவர்னராக எட்டாண்டு காலம் தொடர்ந்து இருந்தவர் இப்பொழுது திடீரென ரஷ்ய அதிபரனுடைய ஆலோசகராகவும் படைத்துறை ஆயுத உற்பத்திக்கு பொறுப்பாளராகவும். இன்றைய ரஷ்யாவினுடைய பொருளாதாரமே இருபத்தி நான்கு மணி நேரமும் ரஷ்யாவினுடைய ஆயுத தொழிற்சாலைகள் இயங்க வேண்டும் என்பதுதான். அதில் மேற்கு நாடுகளை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு உற்பத்தி நடந்தால் மட்டுமே போரில் வெற்றி பெறலாம் என்பதனால் அதற்கான தலைவராக இருக்கும் ஒருவரே நாட்டின் தலைவராக இருப்பதற்கான தகுதி உடையவராக இருப்பார். மேலும் ரஷ்யாவினுடைய அனைத்து மாநில கவர்னர்களும் இவரின் கீழ் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்றார்கள். ரஷ்ய அதிபர் புட்டினுடன் நேரடியாக தொடர்புடையவர். இவர் ரஷ்ய அதிபருக்கு அடுத்தபடியாக வருவதற்கு கூடுதலான பிரகாசமுடையவராக கூறப்படுகின்றது. இரண்டாவதாக கோடீஸ்வரனுடைய மகன் நாற்பத்தி ஆறு வயதுடைய போரிஸ் கோவல்ட் ஜுக். இவர் ரஷ்ய அதிபர் புட்டினுடைய பேங்க் மனிதன் என்று அழைக்கப்படுகின்றார். முன்னர் பிரிகோசின் ரஷ்ய அதிபரனுடைய சமையல்காரர் என்று அழைக்கப்பட்டார். இவருடைய தந்தையார் போரிஸ் கோவல்ஜுக் ரஷ்ய அதிபரனுடைய உயர் மட்டத்தில் இருப்பவர். இவர் பதினைந்து வருடங்களாக பாரிய எரிவாயு நிறுவனத்தினுடைய தலைவராக இருந்த அனுபவம் உடையவர். ரஷ்யாவினுடைய வருமானமே எரிவாயுதான், அதற்கு இவர் பொறுப்பாக இருக்கின்றார். பொருளாதார பணிகளை பார்த்து கொண்டிருந்தவர் திடீரென அரசியலுக்கு வந்திருக்கின்றார். அதுதான் முக்கியம். அதேவேளை ரஷ்ய அதிபரனுடைய பாராளுமன்றம் முழுவதும் இவருடைய கட்டுப்பாட்டில் வந்திருக்கின்றது. எனவே அதிகாரம் இவருடைய கைக்கு மாறி இருக்கின்றது. இரண்டு மாதங்களில் அரசினுடைய கணக்காய்வு தலைவராக உயர்த்தப்பட்டிருக்கின்றார். எல்லோரும் திடீரென கூர்ந்து கவனிக்கும் ஒருவராக இவர் மாறி இருக்கின்றார். அரசின் பாரிய நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் எல்லாமே இவருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது. இதனால் இவர் அதிகாரத்திற்கு வரலாம் என்ற கருத்து இருக்கின்றது. மூன்றாவதாக நாற்பத்தி ஆறு வயதுடைய டிமிட்ரி பெட்ருஷேவ் இப்பொழுது உதவி பிரதமராகவும் விவசாய பிரிவும் இவருடைய கைவசம் இருக்கின்றது. ரஷ்யா என்கின்ற பிரம்மாண்டமான நாட்டினுடைய விவசாயம் அந்த நாட்டினுடைய ஆணி வேராக இருக்கின்றது. அது இவருடைய பிடியில் இருக்கின்றது. இவருடைய தந்தை எழுபத்தி ரெண்டு வயதுடைய நிக்கோலாய் பெட்ருஷேவ் புட்டின் புட்டினுடன் பறந்து கொண்டிருக்கின்ற பருந்துகளில் முக்கியமான தலைமை பருந்து என்று இவர் அழைக்கப்படுகின்றார். இவருடைய தந்தை கடந்த பதினாறு வருடங்களாக ரஷ்யாவினுடைய படைத்துறை ஆணையாளராகவும் பொதுச் செயலாளராகவும் இருக்கின்றார். இவரின் இடத்தில் இப்பொழுது செர்ஜாய் ஷியோகு நியமிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே புதியதொரு இடத்திற்கு இவர் உயர்த்தப்பட்டிருக்கின்றார். புட்டினுடைய இரகசிய கப்பல் கட்டிடத்திற்கு இவரே பொறுப்பாளராக இருக்கின்றார். முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு இவருக்கு அதிகார உயர்வு கொடுத்து உயர்த்தப்பட்டிருக்கின்றது. இன்றைய சர்வதேச போட்டியிலே சீன அதிபர் ஜி ஜின்பிங் மற்றும் அமெரிக்காவினுடைய அதிபர் ஐரோப்பிய தலைவர்களுக்கு ஈடு இணையாக போட்டியிடக்கூடிய பொருளாதார ஞானமும் I M F உடன் நேருக்கு நேர் மோதக்கூடிய ஆற்றலும் உலக வங்கியுடன் நேருக்கு நேர் மோதக்கூடிய தகுதியும் இவருக்கு இருக்கின்றது. நான்காவதாக புட்டினுடைய மருமகள் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய அனா சிவில்ஜோவா. இவர் கணவர் சேர்ஜாய் சிவில்ஜோவ் ரஷ்யாவினுடைய எரிபொருள் அமைச்சராக இருக்கின்றார். தன்னுடைய கணவனுடைய வழிகாட்டலில் இவர் மேலே வருகின்றார். கணவனே பின்னிருந்து தள்ளுகின்றார். ரஷ்ய அதிபரனுடைய மருமகளாகிய உனக்குத்தானே அடுத்த வாய்ப்பு இருக்கின்றது என்பது இவர்களுடைய கருத்தாகும். இவர் இரகசியமாக வைக்கப்பட்டிருக்கின்றார். மற்றவர்கள் பொருந்தி வரவில்லையாக இருந்தால் திடீரென அதிகாரத்திற்கு வரக்கூடிய ரஷ்ய அதிபரனுடைய கருப்பு குதிரை என்று இவருக்கு பட்டம் இருக்கின்றது. எனவே திடீரென இந்த கருப்பு குதிரை அதிகார மட்டத்திற்கு வரலாம். இவர் உளவியலாளராக இருந்தவர், ரஷ்ய நிலக்கரி சுரங்க பகுதி தலைவராக இருந்தவர், புட்டினுடைய வெற்றிகரமான தொழிலதிபர் என்று பாராட்டப்படுகின்றார். அதிபரனுடைய சிறப்பான நம்பிக்கைக்குரியவராகவும் இருக்கின்றார். அவருடைய குடும்பத்திலே குடும்பத்தில் ஒருவரை பதவிக்கு நியமிக்கப் போகின்றார் என்றால் மற்றவர்களெல்லாம் எதிராக அணிதிரள்வார்கள் என்பதனால் இவரை இருளில் வைத்திருக்கின்றார்கள். பொருத்தமான நேரத்தில் இவர் வெளியே வரலாம் என்று இந்த நான்கு பேரை பற்றிய ஆக்கங்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், முன்னர் சோவியத் ரஷ்யாவினுடைய தலைவராக இருந்த சர்வாதிகாரி ஜோசப் ஸ்டாலின் இதுபோல நான்கு பேரை கொண்ட அணியை நியமித்து அதன் பின்னர் அவர்களை வீழ்த்துவதற்கு பன்னிரண்டு பேரை கொண்ட அணியை நியமித்து பின்னர் எல்லாவற்றையுமே குழப்பி அடித்து யார் தனக்கு பின்னர் என்று தெரியாத அளவிற்கு நாடகமாடிக்கொண்டிருந்த வேளை ஒரு நாள் திடீரென வீழ்ந்து இறந்து போனார். எப்படி வீழ்ந்தார் தெரியவில்லை. இந்த நான்கு பேர் ஆறு பேர் பன்னிரண்டு பேராக உயர்கின்ற பொழுது ரஷ்ய அதிபருக்கு ஜோசப் ஸ்டாலின் போன்ற ஆபத்துக்கள் வரலாம். இந்த ஆபத்துக்களை மேற்கு நாட்டு ஊடகங்களினுடைய இன்றைய இளைய ஊடகவியலாளர்கள் சரியாக அடையாளம் கண்டு எழுதவும் தவறியிருக்கின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.